தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கத்தினுடைய இந்த 10ஆம் ஆண்டு விழாவிலே நம்ம போட்டானா போட்டு நம்மளை எதுக்கு இப்படி பண்ணாங்கன்னு தான் தெரில. நான் 9 வருஷமாக வந்துட்டேன் மேடைக்கு. வந்த நாள் என்ன கரெக்டாக சொல்லுங்கள். வந்த நாள் 9 வருஷமாகவும் கரெக்டாக என்ன பங்காளி வந்துட்டு நீங்கள் 10 மணிக்கு கடை சாத்துறக்குள்ள நம்ம இதெல்லாம் நடந்தது எப்பயும் நடக்கிறது என்ன. அப்போ திரும்ப நான் கேட்டேன் ஆக்காட்டியார்கிட்ட, பொதுச் செயலாளர்கிட்ட, ஏன் இப்படிலாம் பண்ணியிருக்கேன்னு. புதுக்கோட்டையிலிருந்து இதுக்கு முன்னாடி Vijay TVயில் பாடகர்கள்லாம் போயிருக்கிறாங்க. இப்போ தங்கச்சி சுகந்தி இப்போ வந்துட்டு போனாங்க, தம்பி காளிதாஸ் உட்காந்துருக்கிறாரு. அங்கே Vijay TVயிலே கேட்குறாங்க, ஏன்னா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஆள் இருக்குது, இருந்தாலும் புதுக்கோட்டையிலேருந்தே திரும்ப வர்றீங்கன்னா மண்ணையும் மக்களையும் மதிக்கக்கூடிய ஒரே இடம் என் தாய்மண் புதுக்கோட்டை. அதனால தான் அடுத்தடுத்து எல்லாரும் இந்த உயரங்களுக்கு போகிறோம். நம்ம எந்த உயரத்துக்குன்னா இன்னும் போகலை. நான் வந்து உண்மையிலே சொல்லணும்னா நான் எந்த பொய்யும், ஏன்னா மக்கள் இங்கே இருக்கவங்க எல்லாம் எங்கள் பட்டிமன்றத்தை பாதி பேர் பார்த்துருப்பீங்க. நான் அந்த Vijay TV கலக்க போது யார் போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரே ஒரு காரணம்தான், இந்த பட்டிமன்றத்தில் ஒரு 10,000 சேர்த்து வாங்கணுங்கிற காரணமே தவிர வேற எந்த உயர்ந்த நோக்கம், நம்ம பெரிய ஆளாக வரணும் அந்த இதெல்லாம் கிடையாது எனக்கு. இது அது உங்களுக்கு வேற எந்த இதை நான் போன எபிசோடுலையும் சொல்லிட்டேன். உண்மையான எங்க அங்கே உள்ள டிவி ஐயா நான் வேற எதுக்கும் வரல, நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்மகிட்ட ஒன்றும் இல்லை, இருக்க பொய்ய புழுக பூரா சொல்லியாச்சு. அவன் அடுத்தடுத்து புதுசாக புதுசானா நான் எங்கே போகிறது? இருக்கிறதே மொத்தம் பட்டிமன்றத்தில் 200 ஜோக்கு தான். அது எல்லாத்தையும் இப்போ தீர்ந்து போச்சு. இப்போ அடுத்த வாரம் சூட்டு என்ன பண்ணுறதுன்னா இப்போ பங்காளி ஏதாச்சும் நீங்கள் சொல்கிறத வச்சு நீங்கள் நடக்கிறத வச்சு. ஏன்னா இந்த மேடையில் என்னை பட்டிமன்றத்துறையில் முதல் முறையில் அறிமுகப்படுத்தியவர் இப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்க இங்கே இந்தவர் தான் என்னை முதன் முதலில் பட்டிமன்றத்துறையில் இங்கே கீழே 4ஆம் வீதியில் எங்கள் வீடு இருக்கும்போது ஐயா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். இவர்கிட்ட வாய்ப்பு கேட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வருவார் மரியாதைக்குரிய பட்டிமன்ற நடுவர் பேராசிரியர் தங்க ரவிசங்கர் ஐயா. அவர்கிட்ட இவர் கொண்டே விட்டார். இப்போ எல்லாமே அது எல்லா அரசியலாக இருக்கட்டும் கலைத்துறையாக இருக்கட்டும் கொண்டே விட்டாலே இடையில கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம அப்படி இருக்கிறது இல்லை. அதனால ஐயா கலை சுடர்மணி மரியாதைக்குரிய மாமா மங்களாபுரம் வடிவேலு அவர்களுக்கு இந்த நேரத்தில் வணக்கம். இப்போ என்ன அடுத்து தாலி கட்டணுமா? ஏங்க இந்த பாடுபடுத்துறியா? நான் ஒரு 5 நிமிஷம் நான் போயிடுறேன், ஊருக்கு போகணும்னே. இதில் பொதுச் செயலாளர் தலைவர் ஐயா ஐயா முருகையா ஐயா அவர் இருக்காரா? இருக்காரு. முத்துமுகம். இது நம்ம சங்கத்தினுடைய பேரை சொல்லணும்னா கிட்டத்தட்ட 150 பேரை தான் நான் சொல்லணும். அதனால எல்லாரையும் சொன்னதா நினச்சிக்கணும் அப்படின்னு அன்போட வேண்டி. ஆமாம், என் அருமை பங்காளி வைகை பிரபா பொருளாளர் அவர் எப்படி கரெக்டாக நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி. அது மாதிரி என்னுடைய மக்களுக்கு நான் அந்த விஜய் தொலைக்காட்சி ஒரு 4 மாதம் ஆச்சு போயிட்டு, ஒரு 9 எபிசோடு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து கணையமாக இறுதிப் போட்டி வரைக்கும் போவோம்னு நினைக்கிறேன். முதற்கண் என்னை வளர்த்த என் மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம்.
அவ்வளோதான் நம்ம. ஏன்னா இங்கே நம்ம கோயில்கள்லாம் அங்கே இங்கே மூலை மூலையில் பேசிகிட்டு இருந்தோம். என்னோடு இந்த வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் இவங்க தான். இவங்க ஏற்கனவே பல்வேறு தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளர், சின்னத்திரை நடிகையாக இருந்து இந்தோட நம்ம பட்டிமன்றத்திலேருந்து இப்படி நம்மளை எடுத்துகிட்டு போயிருக்கக்கூடிய அவர்களும் என்னோடு இணைந்து பங்கெடுத்து இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்தது என்னம்மா சீரியல்?
சீரியல் கம்மிட்டு.
ஆமாம், ஐயனார் துணையாம்மா ஒரு சீரியல் அக்கா வருதா அக்கா, அப்படி ஒரு சீரியல் வருது. அடுத்து அதுலேயும் வர இருக்கிற மரியாதைக்குரிய சென்னையிலிருந்து வருகின்ற நதியா அவர்கள். என்ன ஆமாம், அட எரியா ஏன் அந்த பாடுபடுத்துறப்ப நம்ம மக்கள் ஊருக்கு வந்திருக்கிறியா, ஒரு ரெண்டு வார்த்தை தமிழில் பேசுங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம், வரோம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ம்,
எல்லாரும் பாருங்க ஆண்கள், ஐயோ அந்த மாமா கையை தூக்கி நல்லா இருக்கேங்கிறார்.
நல்லா இருக்கேன் ஐயா. இங்கே லேடிஸ்னா பார்க்காத, வீடு போய் சேரணும் நமக்கு. அது வீட்டுக்கு தகவல் போச்சுன்னா சிக்கலாகி போயிடும்.
இப்போ என்ன உங்க பிரச்சனை? தான் வச்சு ரெண்டு பக்கமும் அடிக்கிறீங்கல்ல, எதுக்கு கூட கூட
ம், அவர்
அவர் உங்க எல்லாருக்கும் சேர்த்துவர். ஆனால் இப்போ நான் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரியல.
நீங்கள் என்ன வேணாலும் ஒரு 5 நிமிடம் குயிக்காக பேசிட்டீங்கன்னா
Seriously, I just come to over here. I'm really glad to be here and really thank you be a part of.
ah ah தம்பி, இந்த மைக்கில் சாக்கடிக்கிற மாதிரி எதுவும் பண்ண முடியுமா ஐயா? நேரடியாக சாக்கடிக்கிற மாதிரி. அம்மா,
See, what is your problem? I'm coming to over here and speaking some words in English. Don't you have a nonsense?
எங்கள் அக்கா அவங்க செந்தாமரக்கா சிரிக்கிறா, என்னடா அவங்கள கொண்டாந்து ஏற்றி விட்டுருக்காங்களே, எதுவும் பைத்தியங்கோலியாக இருக்குமோன்னு. ஐயா பத்மஸ்ரீ விருதாங்கண்ணா ஐயா.
No, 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 no.
அம்மா தமிழில் பேசுங்கம்மா, உங்களுக்கு தமிழ் நல்லா தெரியும்ல?
I know Tamil also, man. Yeah, I'm good in Tamil.
நான் சொல்கிறத அப்படியே தமிழில் சொல்கிறீங்களா?
Mm.
ஒன்றும் மாற்றம் இல்லைல்ல?
Yeah, okay.
நான் சொல்கிறத எத்தனை இட்லி?
Definitely.
இல்லை சார், தெரியாது நமக்கு, அதை கேட்டுக்குவோம்.
Definitely, I can speak.
right, Speak பேசுறியா? அதில் ஒன்றும் பண்ண.
Yeah.
ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி தனது மாடுகளை
ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி தனது மாடுகளை
இந்த என்று ஓட்டி சென்றான். எங்க ஓட்டுங்க பார்ப்போம்.
அவன் தான் ஓட்டிட்டு போயிட்டானே.
இல்லை, நீங்க தனியாக ஒன்று ஓட்டுங்க, நீங்க தான் பேசுங்கம்மா.
ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி தனது மாடுகளை
ஆ ஆ ம், என்னது இங்கே இங்கே எங்கே குமாரை பார்க்காத, அவர் மோசமான ஆள்.
இந்த ஓட்டி சென்றான். அவ்வளோதான், இந்த ஓட்டி சென்றான்.
முடியாது. என்ன காரணம்னா, ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு ஒரு நாள் முழுவதும் பேசக்கூடிய திம்பும் தெம்பும் தகுதியும் திமிரும் இருக்கக்கூடிய ஒரே மொழி உயர்தனி செம்மொழி, என் தாய்மொழியாகிய தமிழ் மொழிக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு. நீங்க ஏன்னா இது பொதுவான மேடை, நம்ம அரசியலும் தெரியாது, நம்ம அரசியல்வாதியும் கிடையாது.
ஆமாம்.
இருந்தாலும் எத்தனை மொழிகள் வந்தாலும் இந்த உலகத்திற்கே முதன்மையாக இருந்த மொழி நம்ம மொழி, தமிழ் மொழி.
ஆ, ஓகே
எனக்கு ஆங்கிலம் ஓரளவு தெரியும், எனக்கு 2 மொழி போதும்.
ஓகே.
உங்களுக்கு எத்தனை மொழி வேணும் அது அவங்க விருப்பம், அவங்கவுங்க கற்றுக்குங்க. இதே ஒரு அரசியல் மேடை அப்படின்னாம்மா, இதே மேடை ஒரு 200 அடி மேடை போட்டிருப்பாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
ஆ, ஆமாம் சார். ம்,
இதில் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து எலெக்ஷனில் நிற்பார், இவரை ஆதரித்து வடநாட்டிலிருந்து ஒருத்தர் வருவார், வட இந்திய அரசியல்வாதி வருவார்.
ஆமாம். பைஜாம்லாம் போட்டு
அவர் பைஜாமானா போட்டுக்கிட்டு குர்தா போட்டுக்கிட்டு இப்படியே எல்லாரையும் பார்த்து கையை காட்டுவார். நம்ம ஆளுகள் இங்கிருந்து தலைவர் தலைவர் வாழ்க.
வாழ் வாழ்க.
ஏன்னா அவன் எது யாரு கூட்டிட்டு போனாலும் நம்மளால வாழ்க சொல்லியே பழக்கப்பட்டாலும் எதா இருந்தாலும் டாடா ஏசின்னா போதும் ஏறிடணும் போயிடணும் வாழ்க சொல்லணும். இவ்வளவுதான் நம்ம கண்டென்ட். போய் வாழ்கன்னு சொல்லிட்டான். இப்ப அவர் பேசணும்.
ஆ
எதுல அவருக்கு தெரிஞ்சது ஹிந்தி, அவர் ஹிந்தியில பேசுவார். இதை மொழிபெயர்க்க இங்க நம்மால் வெள்ளை நீட்டா என்னை விட நல்லா மடமடன் வேட்டிக்கு சட்டை கட்டி இவர் நிற்பார்.
சரி,
இப்போ அந்த வடநாட்டுக்காரர் வந்தார்ல, அவர் அங்கே ஆரம்பிப்பார்.
ஆதரிச்சு பேசுவார் வேட்பாளர், ஆதரிச்சு.
அவர் வந்து அந்த வேட்பாளர் ஆதரிச்சு இப்போ ஆரம்பிக்கிறார். கமார் கல்தாகே பிஆர் பில்தாகே ஆப்கா பாரத் ஹே. யாரு இந்திக்காரர் பேசிட்டார். இது நம்மாளு இங்க இருந்து கொண்டு போனாலு டாடா ஏசில இவனுக்கு புரியணும்ல. இதை நம்மாலு ஒருத்தன் மொழிபெயர்ப்பான் பாருங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி மக்களை சந்திப்பதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஏண்டா இவ்வளவாடா பேசின அவன்? அவன் பேசினது என்னது? கையார் கல்தாகே பில்தாகேன்னா. அப்ப இந்த மொழியினுடைய சிறப்பு இன்னும் 2000 ஆண்டுகள் ஆனாலும் இந்த மொழி இருந்து கொண்டே இருக்கும், இந்த விழா இருந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா மண்ணோடு மக்களோடு இருந்து இந்த கலைஞர்களை ஒருங்கிணைக்கிறாங்க. நான் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் அழைப்பு கொடுப்பாங்க. நான் அங்கெல்லாம் நம்ம அதிகமாக இவங்க வேணா போவாங்க நிறையா. ஆனால் இந்த விழாவிற்கு நேற்று சூட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு நாளை மறுநாள் அரை இறுதி வாங்கி திரும்பி கிளம்பி போகணும், போயிடுறோம். எதுக்கு வந்தோம்னா அங்கே பங்காளி ஆக்காட்டியாருக்காகவோ இல்லை அப்படின்னா இல்லை, ஒட்டுமொத்த கலைஞர்கள் நம் மண்ணின் கலைஞர்கள். இந்த மேடை எனக்கு கிடைச்ச வாய்ப்பு, நீங்க எனக்கு பெருமை என்ன, எனக்கு கிடைச்சது அரிய வாய்ப்பு. அதனால மீண்டும் ஒரு முறை தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் இருவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை இருந்திருக்கிற, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், என்னை முதன் முதலில் பட்டிமன்ற பேச்சாளராக அவர் மேடையில் அங்கீகரித்த அவர் பட்டிமன்ற நடுவர், விஜய் தொலைக்காட்சியினுடைய பட்டிமன்ற நடுவர், பேராசிரியர், முனைவர், என்னுடைய குருநாதர் மரியாதைக்குரிய தங்க ரவிசங்கர் ஐயா அவர்களை வருக வருக என எங்கள் சார்பாக, என் மண்ணின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று, அம்மா நீ இன்னும் பேசவே இல்லை, நானே வந்ததுலேருந்து பேசிட்டு இருக்கேன்.
நான் பேசணும் அவ்வளோதானே. சரி ஓகே, ரெண்டே விஷயம்தான்.
கரெக்டாக ரெண்டு விஷயம். என் குருநாதர் வந்திருக்காரு, இதை பார்த்துட்டு ஏப்ரல் 14 சூட்டு கூப்பிடுவார். டக்குன்னு பேசு.
ஏங்க அவர் கூப்பிடலனாலும் பரவாயில்லைங்க. இப்போ இவ்வளோ பெண்கள் இருக்கிறதுனால நான் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
கூப்பிடுங்க, நல்லா கேளுங்க.
என்னதான் இங்கே இருக்கக்கூடிய எந்த ஆண்களையும் நான் குறை சொல்ல மாட்டேன். பொதுவாகவே புதுக்கோட்டைக்காரவங்கள நான் குறை சொல்ல மாட்டேன்.
ஆமா, நீ ஊரு போகணும்ல பாவம்.
ஆமாம், பொண்ணுங்க நாங்கள் என்னைக்கு வலது கால் எடுத்து வச்சு வர்றோமோ அன்னைக்கு வலது கால் எடுத்து வச்சு வர்றோமோ,
அம்மா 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 அம்மா, எந்த காலு? இங்க பாருங்க காக்கா, வலது கால் எது இடது கால் எதுனே தெரியல. இதாம்மா வலது காலு.
இது சோத்து காலுங்க.
பாருங்க அண்ணே, என்னண்ணே இது வகுத்தறிச்சலா இருக்கு. சோத்து காலு குழம்பு இதாம்மா, இதான் வலது கால்.
சரி, ஏதோ ஒரு கால் எடுத்து வச்சு வர்றதுக்கு முன்னாடி சமுதாயத்தில் பொதுவாக ஆண்களுக்கு என்ன பேர் இருக்கும்?
பரவாயில்ல. ம், என்ன பேரு?
தண்டச்சோறு, உருப்படாதவன், வெட்டி பையன், ஒண்ணுத்துக்காகாதவன், விளங்காதவன், இப்படி வெள்ளையும் சொல்லியுமா திடீரானே ஒளிஞ்சு இவெல்லாம் 5 பைசாக்கு பிரயோஜனப்பட மாட்டான்.
ஏம்மா அம்மா இங்க இருமா, கையை இங்கே காட்டாதம்மா, போகும்போது விளங்காமே போயிரும்.
எனக்கு இந்த கை தான் விளங்கும்.
பரவாயில்லையா?
Same to you.
Same to யூவா?
ஆமா, ah, same to you, same to you, same to you, same.
Happy birthday, happy Deepavali, happy Pongal, I love you.
முடியாது. அது என்ன சொன்னாலும் சேம் டு you சொல்ல முடியுமா? ஆனால் இவ்வளோ நேரம் நான் சொன்னேன், அதுக்கு நான் சிரிக்கலை, இது ஒரு நகைச்சுவைன்னு சிரிக்கிறிய பற்றிலானே, அதான் ஒரு உற்சாகம் நமக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே ஃபைன். இந்த மாதிரி தண்டச்சரோட வாழ்க்கையிலலாம் என்னைக்கு ஒரு பொண்ணா நாங்கள் வாழ்க்கைக்கு வரோமோ அப்போ இந்த பேர் சமுதாயத்தில் எப்படி மாறும்?
ஆ ம் எப்படி மாறும்?
கணவர், புருஷர், வீட்டுக்காரர், குடும்ப தலைவர், குடும்ப ஸ்திரர், இத்தனை இரு எங்கேருந்து வருது?
இத்தனை டுர்ரும் பின்னாடி இருந்து வருது.
கரெக்ட்.
கரெக்டு. அண்ணே கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி ஏங்க ஏங்க உயிரை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு போய் கைதட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? அட ஏங்க சும்மா.
எங்க பெண்களை கேட்டு பாருங்க, கட்டின புருஷன் நெட்டையோ குட்டையோ, நெட்டையோ குட்டையோ, சொட்டையோ மொட்டையோ, தொந்தியோ தொகுடோ, உழைக்கிறதோ உழைக்காததோ, படிச்சதோ படிக்காததோ, குடிக்கிறதோ குடிக்காததோ, குடிச்சிட்டு நேரம் வீட்டுக்கு வரதோ, குடிச்சிட்டு நேரம் குப்பரிச்சு கிடக்குதோ, சம்பாரிச்சு நம்ம கிட்ட கொடுக்குறதோ, சம்பாரிச்சு ஆட்டையை போட்டு ஆத்தா கிட்ட கொடுக்குறதோ, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இதை நம்பி ரெண்டு பிள்ளைய வேற பத்துட்டுமே, மகமாயி வேற வழியே இல்லை, கட்டின புருஷனோட வேற வழியே இல்லாம பெத்த பிள்ளைங்களுக்காக வாழ்க்கை வாழ வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் நாங்க வாழல வாழல வாழல.
ஆ சார் பாருங்க சார், வல்லார் லேகிய பாருங்க, வல்லார் ரோட்ல வைக்கிற தெருவில் வைக்கிற சார் படைக்காதீங்க, கம்பெனியுடைய விளம்பரத்துக்காக வைக்கிற சின்ன பசங்க கொஞ்சம் பின்னாடி போக, பெரிய மூட்டை முன்னாடி வாங்க சார். எங்க வல்லார் லேயத்துணை ஒரு உருண்டை சாப்பிட்டு பாருங்க, காலையில கலகல கலகலன்னு புதுக்கோட்டை அப்படியே புதுக்குளம் கடற்கரையில் போய்கிட்டே இருக்கலாம். எப்படி நல்லா இருக்கானே நம்ம தமிழ். என்னை ஐயா ரவிசங்கர் அவர்களிடம் எப்படி வடிவேல் மாமா அறிமுகப்படுத்தினாரோ அதே மாதிரி என்னுடைய பேராசிரியர், என்னுடைய கைடு, நான் எம்ஃபில் அவர்கிட்ட தான் படித்தேன், இங்கே வந்து நிற்கிறார் பேராசிரியர் முனைவர் முருகேசன் ஐயா அவர்கள். ஐயா அப்படி சொல்லணும்னா இதுலேருந்து அந்த கடைசி வரைக்கும் சொல்லலாம். அம்மா அடுத்து 11ஆவது வருஷம் பங்காளி திரும்ப கூப்பிடுவாங்க.
ஓகே நினைக்கிறேன் டெஃபினட்டாக நம்ம அப்போயும் வரும்.
அப்போ வந்து நம்ம பாக்கி இதையும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு.